சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்? சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம். உந்தன் வாழ்க்கை யாரோடு, உலகை வெல்லு வேரோடு, தீயை மொண்டு நீராடு, திரும்ப திரும்ப போராடு, காணும் சொர்க்கம் வானில் இல்லை உன் கையில் உள்ளது. இதை உண்மை என்று உணர்ந்து கொண்டால் உலகம் உந்தன் பக்கம். இதை உணர்ந்து கொள்ளும் அறிவை இழந்தால் உனக்கும் எனக்கும் வெட்கம். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்? மூன்று வேளை உழைத்து தின்றால் முப்பது நாளும் சொர்க்கம். வட்டி கட்டும் வாழ்க்கை மாறி வசதி வந்தால் சொர்க்கம். மூன்று வேளை உழைத்து தின்றால் முப்பது நாளும் சொர்க்கம். வட்டி கட்டும் வாழ்க்கை மாறி வசதி வந்தால் சொர்க்கம். புருஷன் மனைவி வாழ்க்கை புரிந்து வாழ்ந்தால் சொர்க்கம். பிறந்த குழந்தைக்கெல்லாம் தாயின் பாலே சொர்க்கம். கங்கை காவிரி இணைந்தால், கங்கை காவிரி இணைந்தால் தமிழ்நாடே சொர்க்கம். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம். வயது வந்த பெண்ணுக்கு நல்ல இல்லறம் கிடைத்தால் சொர்க்கம். வீதியில் வாழ்பவர்க்கெல்லாம் நல்ல வீடு கிடைத்தால் சொர்க்கம்.
வயது வந்த பெண்ணுக்கு நல்ல இல்லறம் கிடைத்தால் சொர்க்கம். வீதியில் வாழ்பவர்க்கெல்லாம் நல்ல வீடு கிடைத்தால் சொர்க்கம். கண்கள் மூடியவுடனே நல்ல கனவு வந்தால் சொர்க்கம். படித்து முடித்தவுடனே நல்ல வேலை கிடைத்தால் சொர்க்கம். ஆசை குறைத்து கொண்டால், ஆசை குறைத்து கொண்டால் ஆயுள் முழுக்க சொர்க்கம். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ரமேஷுங்கிறது நீதானாப்பா?
ஆமாம்.
உன்னை பார்க்கறதுக்கு காஞ்சனாங்கிற பொண்ணு வந்திருக்காங்க.
காஞ்சனாவா?
ஆ.
அப்படி யாரையும் எனக்கு தெரியாது.
என்னப்பா உன் அக்காங்கிறாங்க?
எனக்கு அக்காவே கிடையாது. அக்கான்னு சொல்லிட்டு வர யாரையும் பார்க்க நான் விரும்பலை.
அப்பா அவங்கள நான் அனுப்பிச்சிடவா?
சும்மா அனுப்பாதீங்க. வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிற பொம்பளையாக இருந்தால் இனிமேல் என்னை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புங்க.
சரிப்பா. நான் சொல்லும்போது ஒவ்வொருத்தராக போகணும். கையில் எந்த பொருளும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. டைம் முடிக்கிறதுக்குள்ளே சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடணும். தங்கவேலுக்கு மனு கொடுத்தது யாரு?
நான் தான் சார்.
போய் பார்த்துட்டு வாமா.
சார்.
திருமலை சத்திரத்திலேருந்து கணேச பார்க்க வந்திருக்கிறது யாரு?
நான் தான் சார்.
போமா.
பையன் நல்லா இருக்கானா?
நல்லா இருக்காமா. முருகனை பார்க்க வந்திருக்கிறது யாரு?
நான் தான் சார்.
போ.
சார், நான் ரமேஷை பார்க்கணும்னு மனு கொடுத்திருந்தேன்.
அவர் யாரையும் பார்க்க விரும்பலம்மா.
சார், நான் அவனோட அக்கா காஞ்சனா வந்திருக்கேன்னு சொல்லுங்க, உடனே வந்துருவான்.
அதான் சீட்டில் விவரமா எழுதியிருக்குல்ல, நான் போய் சொன்னேன் பார்க்க முடியான்ட்டான்.
நான் வந்திருக்கேன்னு சொல்லியுமா போயிட்டா?
அதனால தான் பார்க்க முடியான்ட்டான். அடுத்து கோவிந்தனை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்குது?
நான் தான் சார்.
சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் போய் பார்த்துட்டு வா.
இந்த இந்த மாத்திரையை போட்டுக்க, எந்திரி மெதுவா. ம், இந்தா.
முடியலக்கா.
இந்த மாத்திரையை போட்டிருக்கல, நல்லா வேர்த்த உடனே சரியாயிடும். தூங்கு, படுத்துக்கோ. ம்,
என்னக்கா?
பிரிச்சு பாரு, பிடிச்சிருக்கா?
எதுக்குக்கா?
எதுக்கா? நாளைக்கு உனக்கு பிறந்த நாள்டா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
எனக்கு பிறந்த நாளுங்கிறத நானே மறந்துட்டேன்க்கா.
நீ மறந்துட்டா நான் மறந்துடுவேனா? இங்க பாரு, நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீ, நானு, பாப்பா மூணு பேரும் கோயிலுக்கு போறோம். ஓகே?
ம் சரிக்கா.
சரி, உனக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்னு சொல்லு. ஹே, சொல்லுடா.
ஜாங்கிரி பிடிக்குங்கக்கா.
ஆ, ஜாங்கிரி. சரி,
எனக்கு அக்கா இல்லைக்கா, அம்மா.
வார்த்தை தான்ப்பா வேற, மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான்.
இல்லைக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா விட நீங்கள் தான் வசதி.
ஏமா, விசிட்டர்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு. சம்மந்தப்பட்டவரே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கிளம்புங்கம்மா.
Sorry sir.
அக்கா அக்கா அக்கா.
என்னை பார்த்ததும் அக்கான்னு ஓடி வருவேன்னு நினைச்சேன்டா, நீயும் என்னை வெறுத்துட்டியே.
பார்க்கவே பிடிக்கலங்கிற அளவுக்கு நீ என்ன அப்படி பாவம் பண்ணிருக்க? ம், உன் தம்பி உன்னை இவ்வளோ சீக்கிரம் வெறுத்துட்டானே.
தெரியல மன்னி, அவனை எப்படியெல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சேன். அவனால எங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப அவனே என்னை வெறுத்துட்டானே மன்னி.
நல்லவங்களை யாரும் நம்ப மாட்டா, நல்லவங்க மாதிரி வேஷம் போடுறவாள் தான் நம்புவா. இந்த விஷயத்துல உன் தம்பி மட்டும் என்ன விதிவிலக்கா?
அவன் என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறதுக்கு என்ன காரணம் மன்னி?
ம், ராஜாவும் அவன் தம்பிங்களும் சேர்ந்து தான் இவன் மனசை மாத்திருக்கணும். இத பார், எத்தன் பொய்யே எட்டு நாளைக்கு தான். இவன் பொய் எத்தனை நாளைக்கு தாங்கும் சொல்லு? உன் தம்பி மனசு மாதிரி உன்னை தேடி வரத்தான் போறான் பாரு.
ஏன் மன்னி, நான் அவனை என் தம்பி மாதிரியே நினைச்சேன். நான் பெத்த புள்ள மாதிரி இல்ல மன்னி பார்த்து. அவனை என்கிட்ட பாசமா தானே இருந்தான். இப்ப பாருங்க, எட்டி உதச்சிட்டு போயிட்டான்.
ம், இன்னைக்கு உன்னை எட்டி உதைச்சவன் நாளைக்கு உன் காலை பிடிச்சிண்டு அக்கான்னு அழத்தான் போறான் பாரு.
இத பார், லோகத்துல எதுவும் சாஸ்வதம் கிடையாது. நேத்திக்கு உன்னை நம்பினவன் இன்னைக்கு உங்க அண்ணனை நம்புறான். நாளைக்கு உன்னை திரும்பவும் நம்பித்தான் தீரணும். இதுதான் வாழ்க்கை.
நான் அவனுக்கு நல்லது தானே மண்ணி பண்ண, அது அவன் புரிஞ்சுக்கலையே.
ம், இது கலிகாலண்டி. நல்லது செய்யறவாளை யாரையும் யாரும் நம்ப மாட்டா. இதுதான் உண்மை. நீ இதை புரிஞ்சுக்க. பகவான் கீதையில என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தர்மத்தை சூது ஜெயிச்சாலும் மறுபடியும் தர்மமே வெல்லுங்கிறார். தர்மத்தை கடைப்பிடிக்கிறவாளோட நான் எப்பவுமே இருக்கேங்கிறார். உன் கூட பகவான் இருக்காருடி, அதை நீ முதல்ல உணர்ந்துக்கோ. மனசை போட்டு குழப்பின்னு இருக்காத. ரமேஷ் தான் தப்ப உணர்ந்து உன்னை தேடி வரத்தான் போறான். நீ அதை பார்க்கத்தான் போற. வீணா அழுது புலம்பின்னு இருக்காத. என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டுருக்க மாட்டியே. அழுது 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 உடம்ப கெடுத்துக்கோ. இரு, சாத்தை பிசைஞ்சு எடுத்துட்டு வரேன். அழுதுன்னு இருக்காத, தைரியமா இரு.
அக்கா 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 அக்கா.
Good morning sir.
Good morning.
Sir good morning.
Good morning sir.
யோ, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி இது மார்னிங் தாயா. உங்க அலம்பல் தாங்க முடியலடா. டே
Sir good morning.
Good morning sir.
மார்னிங்டா.
Good morning sir.
உட்கார்றா day.
Good morning sir.
Good morning sir.
ஆட போங்கடா.
Good morning sir.
ஆட குண்டு சிவராமா, சௌக்கியமா? கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்ல. ஆமா, பதினஞ்சு நாள் ஆபீஸ் எப்படி இருந்தது?
சுமுத்தா போச்சு சார்.
அப்ப நான் இங்க இருந்தா ரஃபா இருக்குங்கிறியாக்கு?
ஆ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல சார்.
பின்ன எப்படி சொன்னேன்?
பதினஞ்சு நாள் சஸ்பெண்ட் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு வரீங்க. வந்ததும் வராததுமா என்கிட்ட ஏன் சார் வம்புக்கு வரீங்க?
அப்போ நான் வந்தாலே வம்புதான்றியா?
ஆ,
அதுக்கேயா கண்ணச்சுருக்குற? ஆமாயா, நீ சொல்றது ரொம்ப கரெக்ட். இப்ப நான் வம்பு பண்ணத்தான் வந்திருக்கேன். உங்க மேனேஜர் காஞ்சனாவுக்கு இத்தனை நாளா இந்த ஆபீஸ் சொர்க்கமா இருந்தது, இனிமே நரகமா மாறப்போகுது. எனக்கு நரகமா இருந்த ஆபீஸ் சொர்க்கமா மாறப்போகுது.
சொர்க்கம். ம், இதில் முதல்ல கையெழுத்து போடுங்க.
ஏயா குண்டு சிவராமா, இன்னைக்காவது என் கையெழுத்து போடேன்.
ஆ, விளையாடாதீங்க சார், நீங்கள் தான் போடணும் சார்.
வேண்டா, பேனா வேற உன்ன மாதிரியே இருக்குது. ஆமா, எங்க அந்த பார்வதி கழுத்து பாம்பு?
மேனேஜர் ரூமில் இருக்கான்.
மேனேஜருக்கு சொயிஞ்சக்கம் போட்டிருக்கான் எனக்கு. அவனுக்கு வைக்கிற ஒரு நாள் ஆப்பு பாரு.
அடே கருமை நிற கண்ணா, ஏண்டா திருட மாதிரி எட்டி பாக்கற? உள்ளவா.
சார் குட் மார்னிங் சார். வந்துட்டீங்களா சார்?
ஏ வரவே மாட்டேன்னு பாத்தியா? சரி, உங்க அல்லி ராணி மேடம் எப்படி இருக்காங்க?
சார் என்ன சார்,
பாரா, தான் ஆடாட்டியும் கூட தான் சதையாடும்பாங்க. மேடத்தை சொன்னோன்னே கீழேருந்து மேலே வரைக்கும் கோபம் பொத்துக்கிட்டு வருது. போய் உங்க மேடத்துக்கிட்ட ஐயா வந்திருக்கிறேன்னு சொல்லு.
நீங்கள் வந்துட்டீங்களான்னு மேடம் பார்க்க சொன்னாங்க, அதான் வந்தேன் சார்.
பார்த்துட்டியல்ல, போ போய் சொல்லு.
நீங்கள் வந்த உடனே மேடம் உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க.
கழுகுக்கு மூக்கு வேத்த மாதிரி என்ன டார்ச்சர் பண்றதுக்கு ரெடியா இருப்பாளே. நீ போ, உங்க மேடத்தோட கதை என்னன்னு நான் பார்க்கறேன்.
வாங்க sir.
Good morning Kanchana madam.
Suspension பதினஞ்சு நாள் தான், அது முடிஞ்ச ரெண்டு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
எனக்கு வெளியே நிறைய வேலை இருக்கும். நான் தான் முறைப்படி லீவ் லெட்டர் கொடுத்தனே, யாரும் உங்ககிட்ட சொல்லலையா?
விஆர்என் சன்ஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
என் மேலையா?
நீங்க சர்வீஸ்ல இருந்தப்போ நம்ம ஆபீஸ்ல இருந்து விஆர்என் சன்ஸ்க்கு அனுப்புன லெட்டர்ஸ் எதுவும் சரியான நேரத்துல போய் சேரலையாம்.
அதுக்கு நான் என்ன பண்றது மேடம்?
என்ன பண்றதுன்னா?
சில நேரங்களில் சில விஷயங்கள் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துருது. அப்புறமா தப்பான இடத்துக்கு வந்துட்டோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருது.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
புரியலையா மேடம்? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைச்சேன். நீங்க தான் புத்திசாலி மேனேஜராச்சே. விஆர்என் சன்ஸ் லெட்டர் எல்லாம் சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. அதை அவங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேனே. நீங்க இப்போ சொல்றது பழைய நியூஸ். என்ன பண்றது மேடம், உலகம் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டு இருக்கு. உங்களுக்கு வேற வெளி உலகம் தெரியாது. நீங்க ஒரு கிணத்து தவளை. அப்புறம் மேடம், வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
நத்திங், நீங்க போலாம்.
வேற எதுவுமே இல்லையா?
இல்ல,
நான் சொன்னது ஏதோ புரியலன்னு சொன்னீங்களே, நான் வேணா மறுபடியும் சொல்லட்டுமா?
நீங்க உங்க சீட்டுக்கு போலாம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, வேற ஒண்ணுமே இல்லையா?
மிஸ்டர் ராஜா, ஆபீஸ்ல உங்களுக்கு எனக்கும் வேற என்ன இருக்க முடியும்? சொல்ல வேண்டியது சொல்லிட்டீங்களே. ம், போலாம்.
ஒரு பொம்பளை உனக்கே இவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா ஆம்பளை எனக்கு எவ்வளவு இருக்கு?
ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்ல தான் நான் வந்திருக்கேன்.
அப்படி என்ன சந்தோஷமான விஷயம்?
உங்கள் தம்பி ரமேஷுக்காக சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு இடம் வாங்கி போட்டீங்கல்ல, நான் கூட புதையல் கிடைச்ச மாதிரின்னு சொன்னேனே, அது உண்மையாயிடுச்சு மேடம்.
ஆ ஆமா சொல்லுங்க, என்னாச்சு?
அந்த இடத்துக்கு பக்கத்தில் சிட்டி பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது. அதனால அந்த இடத்தோட வேல்யூ எங்கேயோ போயிடுச்சு. நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கினீங்களோ அதை விட டபுள் பங்கா கொடுக்க ஆள் ரெடியாக இருக்கு.
ஐயோ வேண்டாம் சார், நான் அந்த இடத்த விலை கொடுக்கணுங்கிறதுக்காக வாங்கல.
தெரியும் மேடம், உங்கள் தம்பிக்கு ஒர்க் ஷாப் வச்சு கொடுக்கறதுக்காக வாங்குனீங்க. டூ வீலர் ஒர்க் ஷாப் எங்கே வச்சாலும் ஓடும் மேடம். உங்கள் தம்பிக்கு திறமை இருந்தால் சந்தில் வச்சா கூட கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்க.
அதெல்லாம் சரிதான், பட் நான் என் தம்பிக்குன்னு பேங்க்ல லோன் எடுத்து வாங்கினது, அதை எப்படி சார் விற்கிறது?
அதுக்கு சொல்ல மேடம், அந்த இடத்தோட விலை பத்து லட்சம் ரூபா வரைக்கும் போகுது. அதை வித்துட்டோம்னா பேங்க் லோனை அடைச்சிட்டு மிச்ச பணத்துக்கு வேற எங்கேயாவது மெக்கானிக் ஷாப் வச்சு கொடுக்கலாம்ல.
சார் அந்த இடத்த நான் விற்க முடியாது, அது என் தம்பிக்காக வாங்கின இடம்தான். பட் அவனே அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கான்.
அன்பே இல்லாத காஞ்சனாவுக்கு உன்னுடைய அக்கா என்ற வேஷத்தைக் கண்டு ஏமாந்து போன ரமேஷ் கடைசியாக எழுதுவது. இதுவே என் வாழ்க்கையில் உனக்கு எழுதும் கடைசி கடிதமாக இருக்கும். இனிமேல் நீ என்னை ஏமாற்ற முடியாது. உன்னுடைய சுயரூபத்தை நான் தெரிந்து கொண்டேன். தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் நீ என்னை பார்க்க வரக்கூடாது. உன் பேச்சை கேட்டு என் அண்ணன்களை சந்தேகப்பட்டது தவறு என்று நான் உணர்ந்து கொண்டேன்.
காஞ்சனா, ஏன் அழற? என்ன விஷயம்? என்ன நடந்ததுன்னு சொன்னாதானே தெரியும். அந்த லெட்டர் கொடு.
வேணாம் மண்ணி, இது லெட்டர் இல்ல, குற்ற பத்திரிக்கை. நான் அவன் நல்லதுக்காக செஞ்ச எல்லா விஷயத்தையும் தப்பா எடுத்துட்டு இருக்கான் மண்ணி. சிந்ததரிப்பேட்டையில மெக்கானிக்கல் ஷாப் வைக்கிறதுக்காக அவன் பேர்ல நான் இடம் வாங்கினது அது எதுக்குன்னு அவன்கிட்ட சொல்லல. அது சொன்னா உழைக்கணுங்கிற ஆர்வம் இருக்காது, அலட்சியம் ஏற்பட்டுடும்னு அதை ஆடிட்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அதை இவர் பார்த்துட்டாரா. நான் செஞ்ச தப்ப இவன் கண்டுபிடிச்ச மாதிரி எழுதியிருக்கான். அது மட்டும் இல்ல மண்ணி, அன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட என் தம்பி ஒண்ணு ஒண்ணும் இல்லாதவன் இல்ல, அவனுக்கு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து இருக்குன்னு சொன்னல, அதையும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கான். என் அண்ணனுங்க சொன்னது சரியாதான் இருக்கு, நீ ஒரு ஏமாத்துக்காரி, இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, என்ன பார்க்க வராத, இதான் நான் உனக்கு எழுதுற கடைசி லெட்டர்னு எழுதிருக்கா மண்ணி.
எப்படிமா ஒரு புள்ள எழுதுவான்?
நான் என்ன மண்ணி தப்பு செஞ்சேன்? பொண்ணு வீட்டுக்காரங்க இவனை கௌரவமா நினைக்கணும்னு தானே அப்படி சொன்னேன். அதை கேட்டு இவன் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கான் பாருங்க.
நேக்கு என்னமோ அவனா எழுதிருக்க மாட்டான்னு தோன்றது. கேப்பார் பேச்சை கேட்டுன்னு தான் இப்படியெல்லாம் பண்றான். விவரத்தை சொன்னா புரிஞ்சு பாண்டி.
என்ன கேப்பார் பேச்ச கேக்குறது? இவன் படிச்சவன் தானே, இவனுக்கு அறிவில்ல?
அவன் அண்ணனுங்க சொன்னது எவனு சொல்லியிருக்கான் மன்னி. வேளச்சேரி பத்திரத்தை ஆடிட்டர் ஸ்ரீதர் கிட்ட கொடுத்திருக்கானா, எழுதியிருக்கான். என் கையெல்லாம் சாப்பிட்டதே விஷம் சொல்றான் மன்னி.
அழாத அழாத காஞ்சனா, அழாத.
அவனை ஜாமீன்ல எடுத்ததுக்கு காரணத்தை சொல்றான். அப்பாவுக்கு கொல்லி வச்சதுனால சொத்தெல்லாம் அவன் பேருக்கு வருமா, அந்த எதிர்பார்ப்புல தான் நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்றான். நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்ச மன்னி? எது செஞ்சாலும் எனக்கு கெடுதலாவே வருது. எதுக்காக அந்த பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்தனோ அதுவே எனக்கு எதிராயிடுச்சு.
என்ன சொல்றீங்க மேடம்?
என்னத்த சொல்றது, ஏற்கனவே எங்க குடும்பத்துல இந்த பத்திர பிரச்சனையை வச்சு ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கு சார். எங்க அப்பா வேளச்சேரியில ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் வாங்கி வச்சிருக்காராம். எனக்கு அது கூட தெரியாது. அந்த நிலத்தோட பத்திரம்லாம் என்கிட்ட தான் இருக்குன்னு என் பிரதர்ஸ் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு ரமேஷ் நினைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்கு எனக்கு இந்த பத்திரம் தேவைப்படுது. அதனால பத்து லட்சம் இல்லை, பத்து கோடி கொடுக்கறனாலும் நான் அந்த இடத்த விற்க மாட்டேன் சார்.
மேடம், நானே உங்கள்கிட்ட அன்னைக்கு சொல்லணும்னு இருந்தேன். நீங்கள் அவசரமாக கிளம்பி போயிட்டீங்க. அந்த பத்திரம் என்கிட்ட இருக்கிறத விட பேங்க் லாக்கரில் இருக்கிறது தான் சேஃப். அந்த வேளச்சேரி பத்திரம் கூட
சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க? நான் தான் அந்த வேளச்சேரி இடத்த பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றேனே. அந்த பத்திரத்தால தான் சார் என் குடும்பமே சிதறி போச்சு. எங்க அண்ணனுக்கு கோவத்துல எங்க அப்பா இறந்து போனாரு. எங்க அம்மா எங்கேயோ அனாத மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. என் மேல பாசமா இருந்த ஒரே உறவு என் தம்பி. அவனையும் இந்த பத்திரத்தை காட்டி பிரிச்சுட்டாங்க சார். இவ்வளவு இழப்புக்கு அப்புறமும் அது என்கிட்ட இருந்தா அதை நான் வச்சிட்டு இருப்பேன் என்ன சார்?
கால நேரம் சரியில்லைன்னா கஷ்டங்கள் வரத்தான் மேடம் செய்யும். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லா கஷ்டமும் கற்பூரமாக கரைஞ்சிடும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உதவியாக இருக்குமேன்னு தான் சொன்னேன். விற்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு வசதின்னா அப்படியே செய்யுங்க. இது லாக்கரில் வைக்க வேண்டிய பத்திரம். நான் வரேன் மேடம்.
வாங்க சார்.